சுயசரிதை by Bharathiyar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. பாரதியாரின் சுயசரிதை ஒலிநூலாக்கம் ரமணி. கனவு பொய்யாய்ப் பழங்கதையாய் கனவாய் மெல்லப் போனதுவே. பட்டினத்துப்பிள்ளை. முன்னுரை. வாழ்வு முற்றும் கனவேனக் கூறிய மறைவலோர் தம்மூரை பிழையன்று காண். தாழ்வு பெற்ற புவித்தலுக் கோலங்கள் சரதமன்றேனல் யானும் அறிகுவேன். பாழ்கடந்த பரநீலை என்றவர் பகரும் அந்நீலை பார்த்தீலன் பார்மீசை ஊழ்கடந்து வருவதும் ஒன்றுண்டோ? உண்மை தன்னிலோர் பாதி உணர்ந்திட்டேன். மாயை பொய்யேனல் முற்றிலுங்கண்டனன். மற்றும் இந்த பிரம்மத்தின் இயல்பினையாய நல்லருள் வெற்றிலன் தன்னுடைய அறிவினுக்குப் புலப்படலின்றியே தேயமீதெவரோ சோலுஞ்சொல்லினைச் செம்மை என்று மனத்தீடைக் கொள்வதாம் தீய பக்தி இயற்கையும் வாய்ந்தீலேன். சிறிது காலம் பொறுத்தீனங்காண்பமே. உலகெலாம் ஓர் பெருங்கனவு அஃதுளே உண்டு உறங்கியிட செய்து செத்திடும் கலகமானிடப் பூச்சிகள் வாழ்க்கையோர் கனவிலும் கனவாகும். இதனிடை சில தீனங்கள் உயிர்க்கமுதாகியே செப்பூதக்கரிதாக மயக்குமால் திலக வாழ்நுதலார் தரும் மையலாம் தெய்வீக கணவன் அது வாழ்கவே. ஆண்டோர் பத்தினில் ஆடியும் ஓடியும் ஆறு குட்ட இன்னீச்சினும் பேச்சினும் ஈண்டு பன்மரத்தேறி இறங்கியும் என்னோடொத்த சிறியர் இருப்பரால் வேண்டு தந்தை விதிப்பீனுக்கஞ்சியான் வீதி ஆட்டங்களேதீனுங்கூடிலேன். தூண்டு நூற்கனத்தோடு தனியனாய் தோழமை பிரிதின்றி வருந்தினேன். பிள்ளைக்காதல் அன்ன போழ்தினில் உற்ற கனவினை அந்தமிழ் சொல்லில் எவ்வண்ணஞ்சொல்லுகேன். சொன்ன தீங்கனவங்கு துயிலிடைத் தோய்ந்ததன்று நனவிடைத் தோய்ந்ததால் மென்னடைக்கனியின் சொற்கருவிழி மேனி எங்கும் நறுமலர் வீசிய கன்னி என்று ஒரு தெய்வம் ஒன்றனை கண்டு காதல் வேறியிற் கலந்தனன். ஒன்பதாய வீராயத்தள் என் விழிக்கோது காதை சகுந்தலையொத்தனள் என்பது ஆர்க்கும் வியப்பினை நல்குமால் என் செய்கேன். பழியன் மீசையுண்டு.
Sample complete. Ready to continue?